கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று இறந்தோரை நினைவு கூறுகின்ற ஒரு நாள். அதுவும் ஞாயிற்றுக்கிழமையிலே இந்த நாள் அமைந்திருக்கின்றது. ஒரு குழந்தை இந்த உலகத்தில் பிறக்கும் பொழுது அந்த குழந்தை அழுது கொண்டே பிறக்கிறது. அப்பொழுது நாம் எல்லோரும் மகிழ்ச்சியாக அந்த குழந்தையை பார்க்கிறோம், வரவேற்கிறோம். ஆனால் அவர் பெரியவராகி இறக்கும் பொழுது அவர் அமைதியாக இறக்கிறார். ஆனால் அவரை பார்த்து நாம் எல்லோரும் அழுகிறோம். இதுதான் வாழ்க்கை. ஒரு சில நேரங்களில் இந்த இறப்பு மிகப்பெரிய கேள்விகளை நமக்குள்ளே எழுப்பும். இறந்தவர்கள் எங்கே சென்றார்கள் என்ற ஒரு கேள்வி நம்மை சுற்றி சுற்றி வரும். அந்த இறந்தவர்களுடைய அந்த ஞாபகங்கள் நம்மை வருத்தி கொண்டே இருக்கும். இறந்தோரை என்று நாம் நினைவு கூறுவோம். இந்த மாதம் முழுவதும் அவரை அவர்களை நினைவு கூற வேண்டும் என்று திரு அவை நம்மை அழைக்கின்றது. அவர்களுக்காகவே அந்த மாதத்தை திரு அவை ஒப்புக் கொடுக்கின்றது. ஒரு முறை ஒரு தாய் வந்து சொன்னார்கள், எனக்கு ஒரு மகன் இருந்தான். அவன் நன்றாக ஆலயத்துக்கு செல்லுகிற ஒரு மகன், நன்றாக செபிக்கிற ஒரு மகன். ஆனால் திடீரென்று அவன் ஒரு இருபத்தி ஒரு வயது இருக்கும் பொழுது அவன் ஒரு விபத்திலே இறந்து விட்டான். அன்றிலிருந்து நான் கோவிலுக்கு வருவதையே நிறுத்திவிட்டேன். எனக்குள்ளே நிறைய கேள்விகள், ஃபாதர், எதற்காக என் பையன் இறக்கணும், ஏன் இப்படியெல்லாம் நடக்கணும்? அவன் ஊதாரித்தனமாக நடந்த மகன் அல்ல, அவன் ஆலயத்திற்கு வந்த மகன், நன்றாக ஜெபிக்கிற மகன், ஏன் அவனுக்கு இப்படி நடந்தது? சில கேள்விகளுக்கு நம்மிடத்திலே பதில் இல்லை. காலம்தான் நம்முடைய காயங்களை ஆற்றும். காலங்கள் கடந்து செல்ல செல்ல அந்த காயங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ஆறும். அதை கடவுள்தான் அந்த ஒரு மன அமைதியையும் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தையும் நமக்கு தர வேண்டும். ஆனால் பிற்பாடு அதை சிந்திக்கிற பொழுது கடவுள் எல்லாவற்றையும் ஒரு காரணத்திற்காகவே உருவாக்குகின்றார், அதை எடுக்கவும் செய்கின்றார். என் மகனுக்கு ஏன் இப்படி ஒரு ஒரு அபாயகரமான ஒரு துக்கமான ஒரு இந்த ஒரு விபத்து நடந்தது, ஒரு பேட் டெத் ஏன் நடந்துச்சு அப்படின்னா அது அது பேட் டெத் அல்ல.
ஒரு பேட் டெத் அப்படிங்கிறது என்ன? ஒரு ஒரு அகால மரணம், ஒரு தவறான ஒரு இறப்பு அப்படிங்கிறதெல்லாம் என்ன அப்படின்னா, அந்த ஆன்மா கடவுளை அடையாமல் இருப்பதுதான் அபாயகரமானது. அல்லாமல் அந்த ஆன்மா கடவுளை அடைகிற அந்த ஒரு மரணம் உண்மையாகவே மகிழ்ச்சிக்குரியது. நம்முடைய குடியிருப்பு பரலோகத்தில் தான் இருக்கிறது. பவுலடியார் அழகாக சொல்லுகிறார், நாம் இங்கே ஒரு வாடகை வீட்டிற்கு குடியிருக்க வந்திருப்போல நம்ம இங்கே இருக்கிறோம். இங்கே நாம் இருந்து விட போவதில்லை. நம்முடைய குடியிருப்பு விண்ணகத்தில் தான் இருக்கிறது. ஆகவே கொஞ்ச நாள் இந்த வாழ்க்கையை வாழ கடவுள் நம்மை அனுமதித்திருக்கிறார். அதில் எவ்வளவு தூரம் நன்மைகளை செய்ய முடியுமோ அந்த நன்மைகளை செய்து அந்த பரலோகத்தை அடைய வேண்டும் என்பதுதான் கடவுளுடைய திருவுளமாக இருக்கின்றது. மத்தேயு பதினாறாவது அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனம் வாசிங்க. மத்தேயு பதினாறு இருபத்தி ஆறு. மனிதர் உலகம் முழுவதையும் ஆதாயமாக்கி கொண்டாலும் தம் வாழ்வை இழப்பாரெனில் அதனால் பயன் என்ன? பழைய மொழிபெயர்ப்பில் இருக்கும், தன்னுடைய ஆன்மாவை இழந்தால் அதனால் என்ன பயன்? அப்போ நம்ம எத்தனை வருஷம் வாழ்றோம் அப்படிங்கிறது முக்கியம் இல்லை, நம்முடைய ஆன்மா இறைவனோடு ஒன்றித்திருக்கிறதா என்பதுதான் முக்கியம். ஆறு வயசுல இறக்கலாம், பதினாறு வயசுல இறக்கலாம், அறுபது வயசுல இறக்கலாம். ஆனா அந்த ஆன்மா கடவுளை அடைகிறதா அப்படிங்கிறதா முக்கியமான கேள்வியாக இருக்கிறது. அப்படி கடவுளை அதை அடை தான் அது கடவுளை அடைகிறது. அதுக்காகத்தான் நாம் படைக்கப்பட்டிருக்கிறோம். நம்ம சின்ன குறிப்பிடத்துல படிச்சிருப்போம், கடவுள் மனிதர்களை எதற்காக படைத்தார்? எதற்காக படைத்தார்? தம்மை அறியவும் நேசிக்கவும் சேவிக்கவும் அதனால் மோட்சத்தை அடையவும் கடவுள் மனிதர்களை உண்டாக்கினார். அப்ப கடவுளை அறியவும் அவரை அன்பு செய்யவும் அவருக்கு ஆராதனை செய்யவும் இறுதியிலே அவரை அடையவும் தான் கடவுள் நம்மை உண்டாக்கினார். அப்ப நம்ம டெஸ்டினி என்ன? கடவுளை அடைவதுதான் நம்முடைய இலக்கு. அப்ப அந்த கடவுளை அடைய இந்த ஒரு நல்ல நல்ல வாய்ப்புகளை எல்லாம் நாம் பயன்படுத்தி கொண்டு நல்ல காரியங்களெல்லாம் செய்து தான தர்மங்கள்லாம் செய்து நாம் அந்த கடவுளை அடைய வேண்டும். லூக்கா நற்செய்தி பதினாறாவது அதிகாரத்தை வாசிக்கிற பொழுது அதிலே செல்வரும் லாசரும் என்ற உவமை இருக்கிறது. இந்த மாடர்ன் உலகில் இன்னும் சொர்க்கம்னு ஒன்று இருக்கா, நரகம்னு ஒன்று இருக்கா? இன்னும் இந்த கத்தோலிக்கர்கள் வந்து உத்திரிகர ஸ்தலம்னு வேற ஒன்று ஆட் பண்ணுறாங்க, உத்திரிகர ஸ்தலம்னெல்லாம் ஒன்று இருக்குதா அப்படின்ட்டு இந்த மாடர்ன் வேர்ல்டில் நிறைய கேள்விகளை எழுப்புறாங்க. நீங்கள் என்ன நம்புறீங்க? சொர்க்கம் இருக்க நம்புறீங்களா? சொர்க்கம் இருக்கா?
ஒரு அக்கா இல்லைன்னு தலையாட்டுறாங்க. நரகம் இருக்கா? இருக்கு. உத்திரிகிற ஸ்தலம் இருக்கா? எல்லாமே இருக்கு. கத்தோலிக்க திருச்சபை சும்மா ஒன்று சொல்லிடாது. சொர்க்கம்னு ஒன்று இருக்கு, நரகம்னு ஒன்று இருக்கு, உத்திரிகிற ஸ்தலம்னு ஒன்று இருக்கு. இது நூற்றுக்கு நூறு உண்மை. இதை யார் சொன்னா? மனுஷன் சொல்ல, கடவுளே இயேசுவாக இந்த உலகத்திலே வந்து இயேசு திருவாய் மலர்ந்து சொல்லி அந்த உவமை தான் அந்த செல்வரும் லாசரும் என்ற உவமை. அப்ப அது இயேசுவே சொல்றாரு. அப்ப இயேசுவே சொல்றாரு, உண்மையாகவே ஒரு ஜட்ஜ்மெண்ட்னு ஒன்று இருக்குது, சொர்க்கம்னு ஒன்று இருக்கு, நரகம்னு ஒன்று இருக்கு. இதை விட வேற யார் சொல்லணும் இல்லையா? அப்ப அந்த லூக்கா பதினாறுல நம்ம வாசிக்கிற அந்த செல்வரும் லாசரும் உங்களுக்கு தெரியும். அந்த லாசர் ஒரு ஏழையாக இருந்தான். அந்த பணக்கார வீட்டுக்கு முன்னாடி அவன் இருந்தான். அவனுடைய உடலிலே நோய்கள் இருந்தன, சாப்பாட்டு கூட வழி இல்லை. அப்போ இந்த லாசர் வந்து அந்த ஏ அந்த பணக்காரன் வந்து அவரை கண்டுகொள்ளவே இல்லை. இப்போ இருவரும் இந்த பணக்காரனுக்கு எல்லாமே இருந்துச்சு, நல்ல சாப்பாடு எல்லாமே இருந்துச்சு. இருவரும் ஒரு நாள் இறக்கிறார்கள். அங்கே மேலே அடுத்த சீன் காமிக்கிறாங்க. என்ன, லாசர் வந்து ஆபிரகாமின் மடியிலே இருக்கிறார், இந்த செல்வர் நரகத்திலே இருக்கிறார். ஒரு சொட்டு தண்ணீர் எனக்கு அங்கிருந்து கொஞ்சம் என் தொண்டையை நனைக்க கொஞ்சம் அனுப்புவீங்களா அப்படின்னு கேட்டாம ஏங்கி நிற்கிற ஒரு காட்சி இயேசு சொல்லுகிறார். மனுஷன் அல்ல, இயேசு கடவுளே சொல்லுகிறார். அப்ப இந்த உலகத்துல அவன் அந்த அந்த செல்வர் அந்த செஞ்ச தப்பு என்ன? அவன் யாருக்கு எந்த துரோகம் பண்ணல. ஆனா கண்ணெதிர இருந்த அந்த ஏழைக்கு உதவி செய்யாம இருந்தது தான் அவனுடைய பாவமாக கருதப்பட்டது. அதனால் அவனுக்கு அங்கே மோட்சம் கிடைக்காம போச்சு. தீமை செய்தாலும் அங்கே கிடைக்காது, நன்மை செய்ய மறந்தாலும் அங்கே கிடைக்காது. அதனால தான் நம்ம எல்லாமல்ல இறைவனிடமும் அந்த ஜெபம் சொல்லும்போது என்ன சொல்கிறோம்? எல்லாமல்ல இறைவனிடமும் சகோதர சகோதரி உங்களிடமும் நான் பாவி என ஏற்றுக்கொள்கிறேன். ஏனெனில் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமையில் தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன். என் பாவமே, என் பாவமே. அப்போ நான் வந்து செஞ்சதுக்கும் செய்ய மறந்த தவறுக்கும் நான் மன்னிப்பு கேட்குறேன் அப்படின்னு, sin of commission, sin of omission அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நன்மை செய்யாமல் இருப்பதும் பாவம்தான், தீமை செய்வதும் பாவம்தான். நீங்கள் அந்த அந்த செல்வருக்கு ஏற்பட்ட நிலை என்ன? அவன் நன்மை செய்யாமல் இருந்ததுனால அந்த நரகத்துக்கு அவன் போக வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுச்சு. அப்போ அப்போ இயேசுவே சொல்றாரு, சொர்க்கம்னு ஒன்று இருக்கு, நரகம்னு ஒன்று இருக்கு. அப்போ நாம் எதை அடைவதிலே குறியாக இருக்க வேண்டும்? அந்த மோட்சத்தை அடைவதை குறியாக இருக்க வேண்டும். அப்போ என்ன செய்யணும்? இந்த உலகத்திலே வாழுகிற பொழுது நாம் நல்ல காரியங்கள் செய்யணும். நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்கள நல்லா நாம் பார்த்துக்கணும். ஃபஸ்ட்டு வெளியில் பார்க்குறதெல்லாம் அடுத்தது. ஃபஸ்ட்டு நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்கள மன்னிக்கணும், அவங்கள அன்பு செய்யணும், அம்மா அப்பாவை வயசான காலத்தில் நல்லா பார்த்துக்கணும்.
அப்படி பார்க்காம விட்டுட்டு அவங்க இறந்ததுக்கப்புறம் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கல்லறையில் பயங்கர ஜோடனையாக இருக்கும். கல்லறை திருவிழா நம்ம சொல்கிறோம் இல்லை, மற்றவங்களுக்கெல்லாம் அது கல்லறைனா ஒரு மாதிரி அருவருப்பாக பார்ப்பாங்கன்னா நமக்கு கல்லறை திருவிழா. இன்றைக்கி போய் சாயந்தரம் போய் கல்லறையை பார்த்தா ஜெகஜோதியாக இருக்கும் இல்லையா? நல்லா க்ளீன் பண்ணி பூவெல்லாம் வச்சு நல்லா ஊதுபத்தியெல்லாம் கொளுத்தி மெழுகுபத்தியெல்லாம் பற்ற வச்சு ஜோராக இருக்கும் பார்க்கவே. அங்கேருந்து அத்தனை பூ வச்சு என்ன பிரயோஜனம் இல்லை? நல்லா இருக்கும்போது அவங்கள பார்க்காம விட்டு, உயிரோடு இருக்கும்போது அவங்கள பார்க்காம விட்டுட்டு இறந்ததுக்கப்புறம் போய் எத்தனை நீங்கள் கோடி கோடிய பூ வச்சாலும் அதனால் பயன் இல்லை. அப்போ இருக்கும்போது அவர்களை நேசிக்க நாம் பழகும். இறந்ததுக்கப்புறம் ஐயோ போச்சே அப்படின்னா போனது போனது தான். அதனால் இருக்கும் பொழுதே அந்த பெரியவர்களையும் பெற்றோர்களையும் வயதானவர்களையும் நாம் நன்றாக பார்த்து கொள்ள வேண்டியது நம்முடைய கடமை. கண்ணு இருக்கும்போது அதனுடைய அருமை தெரியாது, கண்ணு போனதுக்கு அப்புறம் தான் அதனுடைய அருமை நமக்கு தெரியும். அதனால் சின்ன பசங்க வாலிப பசங்கள்லாம் இப்போவே அப்பா அம்மாவை நல்லா பார்த்துக்கணும். வீட்டில் இருக்கிற பெரியவங்களை நல்லா பார்த்து அவங்கள ஒரு தொந்தரவாக நம்ம பார்க்கக்கூடாது. அவங்களுக்கு நம்மாலான உத உதவிகளை நம்ம கண்டிப்பாக அவங்களுக்கு செய்யணும். இறந்ததுக்கப்புறம் அவ்வளவுதான். நீங்கள் என்ன தான் இப்போ அங்கே அழுதாலும் இறந்தவங்க எழுந்து வரப்போகிறது இல்லை. ஆனால் உயிரோடு இருக்கும் பொழுது நம்மால் முடிந்த காரியங்களை அவங்களுக்கு நாம் செய்யணும் என்பதை இந்த நாள் நமக்கு நினைவூட்டுகின்றது. எல்லோரும் ஒரு நாள் இறக்க போகிறோம். அவங்கெல்லாம் நமக்கு முன்னாடி போயிருக்காங்க, நம்மெல்லாம் அந்த வேல இருக்கும், அவ்வளவுதான் வித்தியாசம். யார் இங்கே அப்படியே நிரந்தரமாக யாரும் இங்கே வாழ போகிறது இல்லை. அதனால் நம்மாலான உதவிகளை நம்முடைய குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு ஃபஸ்ட்டு செய்யணும். அதுக்கப்புறம் வெளியில் இருக்கிற ஏழைகளுக்கு மற்றும் நாம் செய்ய பழகணும். திருவழிப்பாடு இருபத்தி ஒன்று இருபத்தி ஏழு வாசிங்க. திருவழிப்பாடு இருபத்தி ஒன்று இருபத்தி ஏழு உத்திரிக்கிற ஸ்தலத்தை பற்றி அங்கே சொல்லுது. தீட்டுப்பட்டது எதுவும் ஒருபோதும் அதில் நுழையாது, அதுபோல அருவருப்பானதை செய்வோரும் பொய்யரும் அதில் நுழைய மாட்டார்கள். எதுல? விண்ணகத்துல. யாரெல்லாம் நுழைய மாட்டாங்க? தீட்டுப்பட்டது எதுவும் ஒருபோதும் அதில் நுழையாது, அதுபோல அருவருப்பானதை செய்வோரும் பொய்யரும் அதில் நுழைய மாட்டார்கள். ஆட்டுக்குட்டி வைத்திருக்கும் வாழ்வின் நூலில் பெயர் எழுதப்பட்டவர்கள் மட்டுமே அதில் நுழைவார்கள். இல்லையா? அப்ப தீட்டானது எதுவும் அங்க மோட்சத்துல நுழைய முடியாது இல்லையா? நம்ம தூய்மையா இல்லாம இரு தூய்மையா இல்லாம அந்த கடவுளை நம்ம அடைய முடியாது. தூய்மையோடு இருக்கும் பொழுதுதான் அந்த சொர்க்கம் நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். அதான் நம்ம மோசே பாருங்க, மோசேவை கடவுள் அழைக்கிற பொழுது அந்த முட்செடியில எரிந்து கொண்டிருந்த முட்செடி பக்கத்துல இவர் போறாரு. போகும் பொழுது கடவுளுடைய வார்த்தை வருது, மோசே உன்னுடைய காலணிகளை கழற்று, ஏன்னா நீ நிற்கிற இடம் புனிதமானது.
இல்லையா? அப்படின்னு என்ன, காலணி கழட்டுறது மட்டும் இல்லை, உன் பாவத்தையெல்லாம் கொஞ்சம் இறக்கி வச்சுட்டு வா. ஏன்னா நான் I am Holi இல்லையா, நான் தூயவர், எங்கிட்ட நீ வரணும்னா நீயும் தூய்மையா இருக்கணும் அப்படின்னு அவர் விரும்புகிறார். உடன்படிக்கை பேழை, பழைய ஏற்பாட்டு உடன்படிக்கை பேழையை சுமந்து செல்லும் பொழுது திடீர்னு அது சாயுது. அப்போ ஒருத்தர் போய் தொடராரு, உடனே அந்த ஸ்பாட்லேயே அவர் இறந்து போகிறார். ஏன்னா அவர் தூய்மையற்றவர், அந்த தூய்மையானதை தொட அவருக்கு அனுமதி இல்லை. அப்போ பைபிள் அதான் சொல்லுது, தூய்மையற்றது தீட்டுப்பட்டது எதுவும் ஒருபோதும் விண்ணகத்திலே நுழைய முடியாது. ஆகவே நாம் தூய்மையாக வாழ அழைக்கப்பட. அதனால தான் நேற்றைய தினம் நாம் என்ன கொண்டாடினோம்? அனைத்து புனிதர்களுடைய பெருவிழாவை நாம் கொண்டாடினோம். நம்மை போல மனிதர்களாக வாழ்ந்து நல்ல காரியங்களும் செய்து அவர்கள் புனிதர்களாக உயர்த்தப்பட்டு கடவுளோட இடத்துல அவர்கள் இருக்கிறார்கள், சொர்க்கத்தில் அவர்கள் இருக்கிறார்கள். நமக்கு தெரிஞ்ச செயின்ஸு செபஸ்தியாரு, அந்தோணியாரு, இவங்கெல்லாம். ஆனால் நமக்கு தெரியாமையும் அங்கீகரிக்கப்பட்டவர்கள் இவங்கெல்லாம். நமக்கு தெரியாமையும் நல்லா வாழ்ந்து நம்ம தாத்தா பாட்டி எல்லாருமே அங்கே இருக்கலாம் இல்லையா? நமக்கு தெரியாது, அவங்க நல்லா வாழ்ந்திருப்பாங்க, நிச்சயமாக அவங்க மோட்சத்தில் இருப்பாங்க. அப்போ அவங்க அவங்கெல்லாம் நமக்கு என்ன பாடம் சொல்லித்தராங்க? நான் எப்படி தூய்மையாக இந்த உலகத்திலே வாழ்ந்து கடவுளை அடைந்தேனோ அதே போல நீங்களும் தூய்மையாக வாழ்கிற பொழுது அந்த கடவுளை அடைய முடியும். அதுதான் நம்முடைய இலக்கு. அதனால் அதை நோக்கி நீங்கள் செயல்படுங்கள் என்று நமக்கு அவர்கள் நினைவூட்டுகிறார்கள். நம்ம ஸ்கூல் முடிஞ்சு குழந்தையா இருக்கும்போதெல்லாம் வருவோம்ல, ஸ்கூல் முடிஞ்சு வரும்போது வீட்டுக்குள்ளே போகும்போது அம்மா என்ன சொல்லுவாங்க? ஷூவை கழட்டி வச்சு காலெல்லாம் வாஷ் பண்ணிட்டு நீ வந்து வீட்டுக்குள்ளே வா இல்லையா? அப்போ தூய்மை அற்றதையெல்லாம் வெளியில் கழட்டி விட்டுட்டு உன் காலை கழுவி தூய்மையாயிட்டு நீ வீட்டுக்குள்ளே வா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது நம்ம தூய்மையாக இருந்தால் தான் அந்த மோட்சத்துக்கு நாம் வர முடியும். இன்னும் ஒரு சிறப்பாக உத்திரிக்கிற ஸ்தலத்தை பற்றி இயேசு சொன்ன ஒரு அழகான உவமை, லூக்கா நற்செய்தி பன்னிரெண்டாம் அதிகாரம் நாற்பத்தி மூன்றாவது வசனம். லூக்கா பனிரெண்டு நாற்பத்தி மூன்று. லூக்கா பன்னிரெண்டு நாற்பத்தி மூன்று. தலைவர் வந்து பார்க்கும்போது தம் பணியை செய்து கொண்டிருப்பவரே அப்பணியாளர், அவர் பேறு பெற்றவர், அவரை தம் உடைமைக்கெல்லாம் அதிகாரியாக அவர் அமர்த்துவார் என உண்மையாக உங்களுக்கு சொல்லுகிறேன். தலைவர் வந்து பார்க்கும் பொழுது தன்னுடைய கடமைகளை யார் சரியா செய்யறாங்களோ அவங்கள அவர் பெரிய இடத்துல உயர்த்துவார். அப்படின்னு என்னன்னா அதான் விண்ணகம். இயேசு எப்போ வருவார் நமக்கு தெரியாது. எப்பவுமே தயாராக நம்முடைய கடமைகளை சரிவர செய்து கொண்டிருக்கும் பொழுது அந்த விண்ணகத்தை கடவுள் நமக்கு பரிசாக தருவார். அதான் விண்ணகத்தை குறித்து இயேசு சொல்றார். அடுத்தது அதே வாசிங்க. ஆனால் அதே பணியாள் தன் தலைவர் வர காலம் தாழ்த்துவார் என தன் உள்ளத்தில் சொல்லிக்கொண்டு ஆண் பெண் பணியாளர்கள் அனைவரையும் அடிக்கவும் மயக்கமுற உண்ணவும் குடிக்கவும் தொடங்கினான் எனில், அப்பணியாள் எதிர்பாராத நாளில் அறியாத நேரத்தில் அவனுடைய தலைவர் வந்து அவனை கொடுமையாக தண்டித்து நம்பிக்கை துரோகிகளுக்கு உரிய இடத்திற்கு தள்ளுவார். அதான் நரகம் இல்லையா? தன் தலைவர் வந்து பார்க்கும்பொழுது திடீர்னு தலைவர் வருவார், தன் பணியை சரியாக செய்யாமல் குடிச்சுக்கிட்டு ஆடிக்கிட்டு இப்படியெல்லாம் நடக்கிறவன் என்ன செய்வார்? அவர் நரகத்தில் தூக்கி போட்டுருவார். இயேசு சொல்றார் இந்த உவமையை. அடுத்தது நாற்பத்தி ஏழு, தன் தலைவரின் விருப்பத்தை அறிந்திருந்தும் ஆயத்தமின்றியும் அவர் விருப்பப்படி செயல்படாமலும் இருக்கும் பணியாள் நன்றாய் அடிபடுவான். இதுதான் உத்திரிகிற ஸ்தலம். எல்லாமே அவனுக்கு தெரியுது, தெரிஞ்சிருந்தும் கடவுளுடைய விருப்பத்தை கொஞ்சம் கொஞ்சம் நிறைவேற்றாம போறான். அந்த தலைவருடைய பணியாளர் நிறைவேற்றாம போறான். அதனால என்ன சொல்றான்? நன்றாய் அவன் அடிபடுவான். பியூரிஃபிகேஷன், பியூரிஃபிகேஷன், தன்னை தூய்மைப்படுத்துகிற அந்த இடம்தான் உத்திரிக்கிற ஸ்தலம். உத்திரிக்கிற ஸ்தலத்துல போனவங்க மோட்சத்தை அடைய முடியுமா? நீங்க என்ன நினைக்கிறீங்க? உத்திரிக்கிற ஸ்தலத்துக்கு போனவங்க மோட்சத்தை அடைய முடியுமா? அக்கா முடியாதுங்கிறாங்க. முடியும், கண்டிப்பா முடியும். உத்திரி ஸ்தலம் போகணுமான்னு போகணும்னா நீங்க ஜெபம் பண்ணிக்கோங்க. மோட்சத்துக்கு போகிற அளவுக்கு நாங்கள் நல்லவங்க இல்லை ஆண்டவரே, அட்லீஸ்ட் உத்திரிகிற ஸ்தலத்துக்காச்சும் எங்களை அனுப்பிச்சிருங்க. ஏன்னா அங்கே போனால் கூட தப்பிச்சிடலாம். இங்கே இருக்கிற நாம் இத்தனை கருத்துக்களை இன்னைக்கு வாசிச்சாங்க இல்லையா, இந்த கருத்துக்கள் எல்லாம் இவங்களை சொர்க்கத்துக்கு கொண்டு போகும் இல்லையா? அவங்க என்ன செய்வாங்க? அந்த உத்திரிக்கிற ஸ்தலத்திலும் தங்களுடைய பாவங்களுக்கு முழுவதும் வேதனைப்பட்டு உத்திரித்த பிறகு நம்முடைய ஜெபங்களின் வழியாக அவர்கள் மோட்சத்துக்கு செல்வார்கள். ஏன்னா இறந்ததுக்கு அப்புறம் நாம நமக்காக ஜெபிக்க முடியாது. இறக்கிற வரைக்கும் சாகும் தருவாயில ஆண்டவரே என்னை மன்னியும், கடவுள் மன்னிப்பார். ஆனா எப்ப சாவோ நமக்கு தெரியாது இல்லையா? நம்ம விசுவாச பிரமாணத்துல ப படிக்கிறோம்ல, சொல்றோம்ல, பாவ மன்னிப்பை நம்புகிறேன், உடலின் உயிர்ப்பை நம்புகிறேன், நிலை வாழ்வை நம்புகிறேன். அப்ப நான் பா பாவ மன்னிப்பு இறக்கிற இயேசு சிலுவையில் தொங்கிட்டு இருந்தாரு நல்ல கள்ளன். கடைசி நேரத்தில் ஆண்டவரே நீர் விண்ணரசுக்கு போகும்போது என்னை நினைவு கூறும். இயேசு என்ன சொன்னார்? இன்றே நீ என்னோடு வான்வீட்டு. கடைசி நேரத்தில் மனம் திருந்தி ஆண்டவரே என்னை மன்னியும்னு சொன்னா உடனே ஆண்டவர் நம்மை மன்னித்து அந்த மோட்சத்தை தருவதற்கு அவர் தயாராக இருக்கிறார். ஆனால் இறப்பு எப்பொழுது வரும் என்று நமக்கு தெரியாது. அதனால் எப்பொழுதும் பாவ சங்கீர்த்தனம் செய்ய நாம் தயாராக இருக்க வேண்டும் என்று திருஅவை நம்மை அழைக்கிறது.
இல்லையா? அப்போ அப்போ நம்ம உத்திரிகர் ஸ்தலம்னு ஒன்று இருக்குது, அங்கே போயிட்டோம்னா கண்டிப்பாக நாம் ஜெபிக்கிற ஜெபங்களினால் அவர்கள் தங்களுடைய பாவங்களிலிருந்து கழுவப்பட்டு அவர்கள் மோட்சத்தை அடைய வாய்ப்புண்டு. இவங்க மோட்சத்துக்கு போனதுக்கப்புறம் என்ன செய்யறாங்க? அவர்கள் நமக்காக ஜெபிப்பார்கள் இல்லையா? அதனால உங்களுக்கு பிரயோஜனம் உண்டு. நம்ம இன்னைக்கு எல்லாமே ஏதோ ஒன்று கருதி தானே நம்ம செய்கிறோம். அப்போ நம்ம ஜெபிக்கும் பொழுது கண்டிப்பாக அவங்க நமக்கு மோட்சத்துக்கு போய் நமக்காக ஜெ நம்ம ஒரு வேளை உத்திரேசலில் கிடக்கும் பொழுது நம்ம ஏங்கிட்டு இருப்போம், எனக்காக யாராச்சும் பூசை ஒப்பு கொடுக்க மாட்டாங்களா, எனக்காக யாராச்சும் ஜெபிக்க மாட்டாங்களா? அவங்க நமக்காக ஜெபிப்பாங்க. ஆகவே தான் அந்த தி மறைத்தவர்களுக்காக திருப்பலி ஒப்பு கொடுக்க வேண்டும் என்பது நம்முடைய தலையாய கடமை. உயிரோடு இருக்கும் பொழுது அவங்கள நல்லா பார்த்துக்கணும், அவங்களுக்கு தேவையானதெல்லாம் செஞ்சு கொடுக்கணும். இறந்ததுக்கப்புறம் நம்ம அவங்களுக்கு செய்கிற மிகப்பெரிய உதவி என்ன? நல்ல ஒரு திருப்பலி ஒப்பு கொடுத்து அந்த திருப்பலி நாம் பங்கெடுத்து அவர்களுக்காக நாம் ஜெபிக்கணும். யோபு என்ன செஞ்சார்? யோபு தன்னுடைய பிள்ளைகளுக்காக பலி ஒப்பு கொடுத்தார். அதை கடவுள் ஏற்று அந்த பிள்ளைகளை தூய்மையாக்கினார். அதுபோல நாமும் அவர்களுக்காக ஜெபிக்கிற பொழுது நம்முடைய ஜெபங்களை கடவுள் இந்த பலி வழியாக ஏற்று அவர்களுக்கு அந்த சொர்க்க பாக்கியத்தை அவர் தருவார். கடைசியா முடிச்சிடலாம். புனித ஜான் கிறிசோஸ்தம் சொல்றார். புனித ஜான் கிறிசோஸ்தம், யோபு ஒப்பு கொடுத்த பலியால் அவரது பிள்ளைகள் தூய்மையாக்கப்பட்டார்கள் என்றால் நாம் ஒப்பு கொடுக்கின்ற பலியால் நம்மை விட்டு பிரிந்தவர்கள் நிச்சயம் ஆறுதல் அடைவார்கள். எனவே இறந்தோருக்காக பலி ஒப்பு கொடுக்கவும் ஜெபிக்கவும் தயங்காதீர்கள் அப்படின்னு சொல்றார். நான் மீண்டும் வாசிக்கிறேன். புனித ஜான் கிறிசோஸ்தம் சொல்றாரு, யோபு ஒப்பு கொடுத்த பலியால் அவரது பிள்ளைகள் தூய்மையாக்கப்பட்டார்கள் என்றால் நாம் ஒப்பு கொடுக்கின்ற பலியால் நம்மை விட்டு பிரிந்தவர்கள் நிச்சயம் ஆறுதல் அடைவார்கள். எனவே இறந்தோருக்காக பலி ஒப்பு கொடுக்கவும் ஜெபிக்கவும் தயங்காதீர்கள். அதனால நம்ம அதுக்காக தயங்கக்கூடாது, அவங்களுக்காக கண்டிப்பாக நாம ஜெபிக்கணும். ஆகவே பிரியமானவர்களே, இந்த நவம்பர் மாதத்திலே நம்மை விட்டு பிரிந்த ஆன்மாக்களுக்காக ஜெபமாலை ஜெபிப்போம். திருப்பலி கருத்துக்களை அவர்களுக்கு ஒப்புக் கொடுத்து அவர்களுக்காக ஜெபிப்போம். நிறைய பரிகார முயற்சிகளை செய்வோம். நிச்சயமாக கடவுள் நம்முடைய ஜெபங்கள் வழியாக அவர்களை இந்த உத்திரிக செல்வதற்கு காப்பாற்றுவார். அவர்கள் அங்கே சென்ற பொழுது பிறகு நமக்காக அவர்கள் ஜெபிப்பார்கள். இறைவன் என்றென்று வாழ்த்த பெறுவாராக. ஆமென்.